கையை ரைட் சைடு கையை இப்படி மேலே தூக்குனா வலிக்கிறது, லெஃப்ட் சைடு கையை இப்படி மேலே தூக்குனா வலிக்கிறது, இப்படி சைடில் கொண்டு போய் காது வரைக்கும் தூக்குனா வலி, சைடில் இப்படி கொண்டு போனால் வலி, பின்னாடி கொண்டு போனால் வலி, பின்னாடி கொண்டு போனால் வலி, இல்லை இப்படி இன்டர்னல் ரொட்டேஷன் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் பண்ணால் வலிக்கிறது, நைட்டு அந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலிக்கிறது, இப்படி இந்த மாதிரி எல்லாம், இல்லை இப்படி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சா வலி, இல்லை இப்படி ரொட்டேஷன் பண்ணால் வலி, இப்படி தொட்டு இப்படி வீசினா வலி, இந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள் கையில் இருக்குன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு சுகர் இருக்கான்னு போய் செக் பண்ணணும். சுகர் இருந்து இந்த மாதிரி வர்றது தான் மோஸ்ட் காமன். இதுக்கு பேர் வந்து adhesive capsulitis, periarthritis or frozen shoulder. இது உள்ள நீர் கோர்த்துக்கிட்டு ஒரு காம்ப்ளிகேஷனாக, சுகரோட ஒரு காம்ப்ளிகேஷனாக நடக்கிறது. இதுக்கு எக்ஸசைஸ் மட்டும்தான் தீர்வு. எக்ஸசைஸ் பண்ணால் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிடும். இது ஈஸியாக க்யூர் பண்ணுற ஒரு இதுதான். இதுக்குன்னு இருக்கிற exercise, not general exercise. So சரி, இதை தவிர சுகர் தவிர வேறு யாருக்காச்சும் வரும்னா வரும். கழுத்தெலும்பு தேய்மானமோ, சர்வைக்கல் ஸ்ட்ரெயினோ, சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் தேய்மானமோ, ஜவ்வு வீங்கிறது, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால வரும். இது தவிர சின்னதாக ஏதாச்சும் அடிபட்டு காயானாலும் வந்துடும். ஏதாச்சும் ஒரு பஸ்ஸில் கம்பி பிடிச்சிட்டு போனீங்க, சடன் பிரேக் போட்டாங்க, பளிச்சுன்னு ஆச்சு, விளையாண்டீங்க, ப்ளே பண்ணீங்க, டென்னிஸ், டேபிள் டென்னிஸ் இல்லை ஏதோ ஒன்று, வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட், இல்லை சும்மா ஃப்ரெண்ட்ஸோட ஏதாச்சும் ஒரு சும்மா விளையாட்டுக்காக பண்ணி வந்தது, இல்லைன்னா வந்து ஜிம்மில் போய் பெரிய வெயிட் வச்சு புதுசாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணி வந்தது, இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம். அதனால் இது இப்படி வந்துடும். இது எக்ஸசைஸ் பண்ணால் போயிடும். இன்றைக்கி சில எக்ஸசைஸ் படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் நான் சொல்லி கொடுக்குறேன். இப்படி கையை கோர்த்து இந்த மாதிரி கொண்டு போகலாம். கொண்டு போய் 10 என்ற வரைக்கும் வச்சுருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10, திரும்ப கொண்டு வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10, again 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை பண்ணலாம். 3 செட் கூட பண்ணலாம் இதே பிரச்சனைக்கு. இதை தவிர இந்த கையை கொண்டு போய் 30 என்ற வரைக்கும் இப்படி ஸ்ட்ரெச் பண்ணலாம். இதுதான் அஃபெக்டட் ஹேண்டுன்னு வச்சுக்கோங்க, லெஃப்ட்டு தான். இப்படி அடுத்த கையால் அமுத்துறது, இல்லை வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள அமுத்தி பிடிக்க சொல்கிறது. 1 2 3 4, காது பக்கத்தில் வச்சு அமுத்தணும். 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 கொண்டு வந்து கீழே போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 7 தடவை செய்யலாம். இப்போ நான் 3 தடவை செஞ்சு காட்டுறேன். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த அமுத்துறதுக்கு பேர் ஸ்ட்ரெச்சிங். 30 என்ற வரைக்கும் வச்சுருந்தா ஸ்ட்ரெச்சிங், 10 என்ற வரைக்கும் வச்சுருந்தா range of motion exercise or free exercise. ஓகேங்களா? மூணாவது தடவை. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 21 22 23 24 25 29 30. அப்புறம் வலது காலை மடக்கி இடது காலையும் மடக்கி இடுப்பை மேலே தூக்கி இந்த கையை இப்படி எல் மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி எல் மாதிரி உள்ளே விட்டுட்டு அது மேலே கூட இப்படி படுத்துருக்கலாம். சில நிமிடங்கள் படுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ. அதில் பெயின் இருந்தால் செய்யணும். பெயின் இல்லாட்டி இந்த எக்ஸசைஸ் செய்ய தேவையில்லை. இது இப்படி கொண்டு போகிறதே சிலருக்கு பயங்கரமாக வலிக்கும். சிலருக்கு நீட்டியே கொண்டு போக முடியாது. இப்படி நீட்டியே அடியில் கொண்டு போக முடியாது, வலிக்கும். சிலருக்கு இப்படி உள்ள எவ்வளோ வருதோ அவ்வளோ கொண்டு போகும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் உங்களை பெர்மனண்ட்டாக இதுலேருந்து க்யூர் பண்ணும். ஆனால் 100 எக்ஸசைஸ்க்கு மேலே இருக்குது. நின்று செய்கிற எக்ஸசைஸ், உட்காந்து செய்கிறது, மல்லாந்து படுத்து செய்கிறது, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ் இருக்குது. அந்த நான் இப்போ 3 தான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து மொத்தத்துக்கு க்யூர் ஆகும்னு சொல்ல ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. க்யூர் ஆகணும்னா டெய்லி 1 மணி நேரம் 10 நாளைக்கு 24 ஹவர்ஸில் உலகத்தில் எங்கே இருந்தாலும் 1 மணி நேரம் ஆன்லைனில் வரலாம். நானும் என்கிட்ட ஒரு 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. 25 ஃபீமேல், 5 மேல். நாங்கள் 1 ஹவர் 1 ஹவர் சொல்லி கொடுத்து பெர்மனண்ட்டாக இதை க்யூர் பண்ண முடியும். என் வீட்டில் உட்காந்துட்டே சரியாயிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.